வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் வார ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த வாரம் பலன்கள் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பதினேழாம் தேதி டிசம்பர் மாதம் தொடங்கி இருபத்து மூன்றாம் தேதி வரை இந்த ஒரு வாரத்திற்குடைய பலன்களை பார்க்கலாம். இந்த வாரம் இருக்கக்கூடிய கிரக நிலைகளில் இந்த வாரம் தொடங்கக்கூடிய இந்த பதினேழாம் தேதி அன்று சூரியனுடைய மாற்றம் மார்கழி மாதமாக தனுசு ராசிக்கு மாறி இருப்பார். அங்கு செவ்வாயும் இணைந்திருப்பது ரொம்ப ஒரு முக்கியமான நிலை. காலச்சக்கரத்தின் ஒன்று ஐந்து கூடிய இரண்டு கிரகங்களும் இருப்பது நல்ல நிலை. அது ஒன்பதாம் வீடு காலச்சக்கரத்திற்கு. ஆனால் இரண்டு கிரகங்களும் கேதுவினுடைய சாரத்தில் இருப்பார்கள். இந்த வாரம் முடியும் வரை கூட கேதுவுடைய நட்சத்திரத்திலேயே மூல நட்சத்திரத்தில் இந்த செவ்வாய் சூரியன் இணைந்திருப்பார்கள். அடுத்த முக்கியமான கிரக மாற்றமாக இருபதாம் தேதி இந்த வாரம் தொடங்கிய மூன்று நாட்கள் கழித்து சுக்கிரன் கிரகம் விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு மாறக்கூடிய நிலை இருக்கும். அவரும் முதலில் கேதுவுடைய பிடியில் இருந்து அதன் பிறகுதான் அவருக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய நிலையாக இருக்கும். ஸோ இதுதான் கிரகநிலை மாற்றம் இந்த வாரத்திற்குடைய அடிப்படையில். இப்பொழுது நம்ம மேஷம் முதல் கன்னி வரை பலன்களை இந்த பலன் இந்த பதிவில் பார்க்கலாம். ஏனென்றால் பன்னிரண்டு ராசிகளுக்கும் பலன்கள் பார்க்கும் பொழுது பதிவு ரொம்ப பெரிய பதிவாக மாறிவிடும். ஸோ இரண்டு பதிவுகளாக பார்க்கலாம். முதலில் மேஷ ராசிக்கு இந்த வாரம் இவங்களுக்கு ரொம்ப நல்ல கிரக நிலைகளாக இருந்தாலும் இந்த வாரம் தொடங்கக்கூடிய இந்த பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது இந்த மூன்று நாட்களுமே இவங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருப்பது ஒரு முக்கியமான நிலை. ஆரோக்கியத்திற்குடைய முக்கியமான கிரகம் சுகஸ்தானாதிபதி சந்திராஷ்டமமாக இருப்பது. எப்பொழுதுமே மேஷத்திற்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆனாலும் கேது சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பெரிய மாற்றத்தை எதுவும் கொடுக்காது. சூரியனையும் ராசிநாதன் செவ்வாயையும் நம்ம குறிப்பிட்டு பேசும் பொழுது மற்ற நிலை எல்லாமே உங்களுக்கு குருவினுடைய பார்வையை இந்த கிரகங்கள் பெறுகிறது. இது ஓரளவிற்கு ஒரு முப்பது நாற்பது சதவீதம் மட்டும்தான் இதற்கு மதிப்பு நான் கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கும். ஒன்பதில் இருக்கக்கூடிய ராசிநாதனும் பஞ்சமாதிபதி சூரியனும் ஒன்பதுன்னு சொல்லக்கூடியது மேலோட்டமாக ஒன்பது, ஆனால் அவர் கேது சாரத்தில் இருப்பதும் அந்த கேது கிரகம் மீண்டும் சுக்கிரனுடைய நட்சத்திர சாரத்தில் இருந்து அந்த சுக்கிரன் விருச்சிகத்திலிருந்து நகரக்கூடிய நாள் வரை அந்த வாரம் முதல் மூன்று நாட்கள் வரை நீங்க சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். ரெகுலரான வேலைகளை செய்யலாம். ஆனால் பணி ரீதியிலான லாபம் நல்ல பிரமாதமான வளர்ச்சியை கொடுக்கும். ஆரோக்கியம்தான் அவ்வப்பொழுது உங்களுக்கு ஏதாவது ஒரு கண்டிப்பாக தொல்லைகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. உணவு கட்டுப்பாடு ரொம்ப நீங்க சரியாக பார்த்து கொள்வது ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கும்.
மற்ற நிலையில் இவங்களுக்கு மூன்று நாட்கள் முதல் இந்த வாரத்தில் முதல் மூன்று நாட்கள் சந்திராஷ்டமமாக இருக்கக்கூடிய நிலை இருந்தாலும் கணவன் மனைவி ஒற்றுமை ஓரளவிற்கு பெட்டராக இருக்கும். இதற்கு முன்னர் இருந்ததை விட ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். தொழில் வளர்ச்சி லாபமாக இருக்கும். வாழ்க்கை துணையுடைய அதிர்ஷ்டத்தினால் நிறைய விஷயங்கள் அவர்களுடைய உதவியால் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சுக்கிரனுடைய மாற்றத்திற்கு பிறகு ஒரு மன அமைதி, மனதில் ஒரு ஒரு ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கலாம். அந்த புத்திஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவிற்கு சாரம் கொடுத்த வகையிலும் கண்டிப்பாக இந்த சுக்கிரன் எட்டிலிருந்து ஒன்பதிற்கு தனுசு ராசிக்கு இருபதாம் தேதி மாறும் வரை குடும்ப வாழ்வில் கூட கொஞ்சம் நீங்க அவ்வப்பொழுது வாக்குவாதம் வந்தாலும் விட்டு கொடுப்பது, உணவு கட்டுப்பாடு, பேச்சில் நிதானம் இதெல்லாம் உங்களுக்கு உதவக்கூடிய நிலை. ஹைலைட்டாக இந்த வாரம் இவங்களுக்கு ரொட்டீனான வேலைகளை மட்டும் பார்ப்பது நல்ல நிலை. ஆரோக்கியத்தில் பிரச்சனை வந்தால் உடனடியாக மருத்துவரை பார்க்க வேண்டும். குடும்ப வாழ்வில் அலட்சியம் இல்லாமல், ஆர்குமெண்ட்ஸ் இல்லாமல் இருப்பது, உங்களோட ஆரோக்கியத்திற்கு உணவில் சரியாக கட்டுப்பாடாக இருப்பது, இதெல்லாம் நல்ல பலன்கள். மாத்திரை மருந்துகளை எடுக்கக்கூடியவர்கள் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் எடுப்பது ஒரு மேலும் நல்ல பலன். தொழில் வருமானம் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதற்கு ஈக்குவலாக ஏதோ ஒரு விரயங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதுதான் இந்த வாரம் இவங்களுக்கு மேஷ ராசிக்கு பதினேழு முதல் இருபத்தி மூன்று வரை இருக்கக்கூடிய பலன்கள். அடுத்தது ரிஷபத்திற்கு பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு இந்த வாரம் பதினேழு பதினெட்டு இரண்டு நாட்கள் கழித்து பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இந்த மூன்று நாட்கள் இவங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்கிறது. ஸோ இந்த மூன்று நாட்களில் முக்கியமாக இவங்க செய்ய வேண்டியதை நம்ம பார்க்கும் பொழுது மூன்றாம் அதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய நிலையும், அந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிலையும், அந்த அஷ்டமாதிபதி குரு உங்களோட வாக்குஸ்தானத்தில் இருந்து இந்த எட்டாம் வீட்டில் உள்ள கிரகங்களை பார்ப்பது, அது அவரே தன் வீட்டை பலப்படுத்துவது, கண்டிப்பாக பேச்சுவார்த்தைகளில் ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகள் ஏதாவது செய்யக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் ஓரளவிற்கு ரொம்ப கவனிப்பாக எச்சரிக்கையாக நீங்கள் இருப்பது நல்ல நிலை. ஏனென்றால் இந்த தனுசில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எல்லாமே உங்களுக்கு அதிக வலு பெறக்கூடிய நிலை. இருபதாம் தேதியன்று உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் எட்டாம் வீட்டில் இணைகிறார். ஸோ ராசிநாதன் எட்டில் மறைவது பணி ரீதியிலான விஷயங்களுக்கு நல்ல நிலை, பணி ரீதி பணி ரீதியிலான விஷயங்களுக்கு மட்டுமே நல்ல நிலை ரிஷபத்திற்கு. இருபதாம் தேதிக்கு பிறகு உங்க ராசிநாதனும் எட்டாம் வீட்டில் மாறுகிறார். முதலில் இந்த வாரம் பதினேழு தொடங்குகிறது. பதினேழு பதினெட்டு இரண்டு நாட்கள் ஓரளவிற்கு ராசிநாதன் ஏழாம் வீட்டிலிருந்து ராசியை பார்க்கிறார். அதற்கு பிறகு பத்தொன்பதாம் தேதி சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் செவ்வாயோடு இருக்கக்கூடிய நிலையும், இருபதாம் தேதி உங்களோட ராசிநாதன் சுக்கிரனும் போய் எட்டில் மறைவது. ஸோ அதிக கிரகங்கள் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருப்பது ரிஷபத்திற்கு ரொம்ப முக்கியமான பலன். திடீரென்று விரயங்கள் கட்டுப்படாமல் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. திடீர் விரயங்களாக ஏற்படலாம். ஆனால் பணிக்கு ராஜயோகமான நல்ல நிலை. பணிக்கு மட்டுமே இது ராஜயோகமான நிலை. கடன்களுக்கு பணிக்கு இந்த மாதிரியான ஒரு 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 சில விஷயங்களுக்கு மட்டும் சாதகமான பலனை இந்த சுக்கிரன் கொடுப்பார். மற்றபடி ஒரு ஒரு அதிகமான விரயத்தை திடீரென்று ஏற்படுத்தக்கூடிய நிலைக்கு உங்களோட முதலீடாக இருக்கலாம். ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். சிலருக்கு திடீர் மருத்துவ விரயங்கள் ஏற்படலாம். வாழ்க்கை துணையோடு ஆர்குமெண்ட்ஸ் இல்லாமல் இருப்பது ரிஷபத்திற்கு ரொம்ப முக்கியமான ஒரு பலனாக காட்டுகிறது. எட்டாம் வீட்டில் அதிகமான வலுவாக இருக்கக்கூடிய நான்கு கிரகங்கள் இருபதாம் தேதிக்கு பிறகு உங்க ராசிநாதன் சுக்கிரன், சூரியன் கிரகம், சந்திரனும் அங்கு அஷ்டமாதிபதியாக, மன்னிக்கவும் சந்திரனும் சந்திராஷ்டமமாக இருக்கக்கூடிய அந்த மூன்று நாட்கள் பத்தொன்பது இரவிலிருந்து இருபது முழுவதும் இருபத்தி ஒன்று முழுவதும் எட்டில் இருக்கக்கூடிய அதிக கிரகங்கள் செவ்வாயும் அங்கு இருக்கிறார். இது ஒன்பதாம் வீட்டிற்கு ரொம்ப அதிக டேமேஜை கொடுக்கலாம். தந்தை ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய குழந்தைகளுடைய மன ஆரோக்கியம், உங்களுடைய மன ஆரோக்கியம், காதல் தொடர்பான விஷயங்கள், உங்களுடைய அதிர்ஷ்டத்தை நம்பாமல் இருக்க வேண்டிய ஒரு நிலை, இதெல்லாமே உங்களுக்கு இந்த எட்டாம் வீட்டு கிரகங்கள் அதிகமான இண்டிகேஷன்ஸ் காட்டுகிறது. புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அவசரம் கூடவே கூடாது. ரிஷபராசி ஓரளவிற்கு நீங்க கவனமாக இருப்பதும் உங்களுடைய ரொட்டீன் வேலைகளை செய்வதும் ஒரு சில விரயங்கள் வீட்டிற்கு தேவையான விரயங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு இது ஒரு நல்ல நிலையாக உங்களுக்கு ஒரு நினைத்த உடனே நீங்க நினைத்த ஒரு வீட்டுக்கு தேவையான ஏசியாக இருக்கலாம், இல்லைன்னா வாஷிங் மிஷினாக இருக்கலாம். இந்த மாதிரியான சில விரயங்களை செய்வதற்கு சாதகமான பலனை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அஷ்டமத்தில் வலுப்பெற்ற அதிக கிரகங்கள், ராஜகிரகமும் அங்கு ம மறைந்திருப்பது ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை. விரயங்களில் தொழிலாக இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்க உங்களுடைய தொழிலுக்கு ரொம்ப நீங்க நிதானமாக முடிவு பண்ணக்கூடிய நிலை விரயங்களில் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மிதுன ராசிக்கு இந்த வார பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த பதினேழாம் தேதி பதினெட்டு பத்தொன்பது மூன்று நாட்கள் இவங்களுக்கு ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய நிலை. அந்த நார்மல்னு சொல்லக்கூடியது இவங்களுடைய ராசிநாதன் நான்காம் அதிபதி புதன் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். பஞ்சமாதிபதி சுக்கிரனும் ஆறாம் வீட்டில் இருக்கிறார் இந்த முதல் மூன்று நாட்கள். ஸோ எல்லா கிரகங்களும் முக்கியமான ராசிநாதனும் ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடிய சுகாதிபதியும் ஐந்து பன்னிரெண்டு கூடிய கிரகமும் ஆறில் இருப்பது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சாதகம் இல்லாத நிலை. கொஞ்சம் சட்டிலாக இந்த மூன்று நாட்களை நீங்க தள்ளிக்கொண்டே போகலாம். இருபதாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் உங்களுடைய பஞ்சமாதிபதி மறைவு தோஷத்திலிருந்து ஏழாம் வீட்டிற்கு மாறுவது ஓரளவிற்கு உங்களுக்கு நினைத்த காரியம் ஜெயிக்கும். மனதில் ஒரு நிம்மதியும் உற்சாகமும் எல்லாமே சால்வ் ஆகக்கூடிய ஒரு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நிலைக்கு தகுந்தாற் போல சூழல்கள் உங்களுக்கு இண்டிகேஷன்ஸை காட்டலாம். ஆனாலும் உங்களுக்குமே இருபது இருபத்து ஒன்று இருபத்தி இரண்டு மதியம் வரை சந்திராஷ்டமம் இருப்பது இந்த வாரத்தில் மிதுன ராசிக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறது. இருபதாம் தேதி தொடங்கி இருபத்தி இரண்டாம் தேதி வரை இருக்கிறது. ரொம்ப கவனம் தேவை.
குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்திற்குரிய சந்திரன் ஏழு எட்டு இரண்டு வீடுகளில் இருந்தாலும் கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கைக்கு சற்று பொறுமையாக நீங்க விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு பலன் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் ஏழாம் வீட்டில் இணையக்கூடிய சுக்கிரன் அதிக கிரக இணைவுகளாக சூரியன், சுக்கிரன், செவ்வாய், சந்திரன் இது எல்லா கிரகங்களும் அதிகமாக இணைவாக தனுசில் இருப்பது உங்களுக்கு ஏழாம் வீடு. ஆனால் எட்டாம் வீடாகிய ஆயுள் அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய வீடு. இந்த வீடு வலுப்பெறும் பொழுது யங்ஸ்டர்ஸாக இருப்பவர்கள் ரொம்ப வண்டி வாகனங்களில் பைக்கில் செல்லக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ரொம்ப நிதானமாக பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு நிலை. ஸோ நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது, வாகனங்களில் வண்டி செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே சமயம் நீங்கள் திருமண வாழ்விலும் இந்த ஏழாம் வீட்டில் வலுப்பெறக்கூடிய கிரகம் திருமண வாழ்வில் அவ்வப்பொழுது சில இரிட்டேஷன்ஸை கொடுக்கலாம். கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருந்தாலே எல்லாத்தையும் சால்வ் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கும். சுக்கிரன் மாறிய பிறகு இருபதாம் தேதிக்கு பிறகு இந்த வார பாதியில் உங்களுக்கு ஒரு மன நிம்மதி, காரிய ஜெயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நகரக்கூடிய நிலை. பூர்வ புண்ணியாதிபதி மறைவிலிருந்து ரிலீஸ் ஆகக்கூடிய நிலை. உங்களுக்கு ஒரு நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறலாம். இருந்தாலும் கேதுவுடைய தடையை தாண்டி தான் அந்த சுக்கிரன் வேலை செய்ய முடியும். விநாயகர் வழிபாடு, விநாயகருக்கு தொடர்ந்து வீட்டில் செய்யக்கூடிய சில வழிபாடுகள். விநாயகருக்கு நீங்க ஒரு திங்கட்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒரு டே உங்களுக்கு பிடித்த ஒரு டே தொடர்ந்து ஒரு ஏழு வாரங்கள் ஏதானும் ஒரு பரிகாரம், உங்களுக்கு என்ன பரிகாரம் பிடித்தாலும் தொடர்ந்து செய்து பாருங்கள். உங்களுக்கு ஓரளவிற்கு தடை நீங்கக்கூடிய அமைப்பாக அவரவர்களுடைய முயற்சிக்கு தகுந்த பலனாக இது வெற்றி கொடுக்கும். அடுத்தது கடகராசிக்கு இந்த வார பலன்களை பார்க்கலாம். கடகத்திற்கு இருபத்து இரண்டாம் தேதி இந்த வார பலன்கள் முடிவதற்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமமாக இருபத்தி இரண்டு மதியத்திலிருந்து சந்திராஷ்டமமாக அடுத்த வாரமும் தொடரக்கூடிய நிலையாக இருக்கும். முதலில் இந்த வாரம் தொடங்கக்கூடிய பதினேழு பதினெட்டு இதெல்லாமே இவங்களுக்கு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கடகத்தின் அதிபதியான சந்திரனும் அந்த ஐந்தாம் வீட்டில் காலச்சக்கரத்தின் எட்டாம் வீடாகிய விருச்சிகத்தில் நீச நிலையில் சந்திரன் இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். ஸோ நீச சந்திரனோடு இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் அங்கு இணைந்திருப்பார்கள். கண்டிப்பாக நீங்க ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். கடந்த வாரத்திலிருந்தே கடகராசிக்கு ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகளை நம்ம தொடர்ந்து பார்க்க முடிகிறது. இந்த வாரமும் நீங்க அதை அலட்சியப்படுத்தாமல் தொடர்ந்து நீங்க கம்ப்ளீட்டாக அதை ரெக்கவரி ஆகும் வரை உங்களுடைய தவிர்க்க வேண்டிய விஷயங்களை, மருந்து மாத்திரைகளை எடுத்துக்க வேண்டிய விஷயங்களை இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவது ஒரு நல்ல பலன். மன ஆரோக்கியத்திலும் தேவையில்லாத ஃபியூச்சர் பற்றிய கவலைகளை கம்ப்ளீட்டாக நீங்க தவிர்ப்பது மட்டுமே உங்களுக்கு நல்ல நிலை. இந்த சந்திரன் அமர்ந்த வீடு உங்களோட பிறவி சந்திரனுக்கு திரிகோணம், சனி இருக்கக்கூடிய வீட்டிற்கும் திரிகோணம். ஏதாவது நீங்க யோசிக்க ஆரம்பித்தால் அது தேவையில்லாத ஒரு பெரிய ஒரு ஒரு சண்டையாக மாறலாம், இல்லைன்னா அழக்கூடிய நிலையாக மாறலாம், இல்லைன்னா தலைவலி வரலாம். ஸோ தேவையில்லாத குழப்பத்தை மட்டுமே கொடுக்கும். திங்க் பண்ணுவதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்காது. அப்படிங்கிறதுனால நீங்க திங்க் பண்ணாமல் இருப்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும்.
ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய நீசமான சந்திரனோடு இணைந்த கிரகங்களால் புதிய முயற்சிகளை கூட நீங்க முதல் மூன்று நாட்கள் தவிர்ப்பது நல்ல பலன்கள். பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது டிசம்பர் வரை புதிய முயற்சிகள் எதையும் நீங்க தொடங்காமல் ரொட்டீனான வேலைகளை செய்வது, ரொட்டீனான பணிகளை செய்வது ஒரு நல்ல நிலை. எல்லாவற்றிலும் சற்று அதிக நிதானமும் கவனமும் கூட காட்டுவது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். இருபதாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் கிரகம் உங்களுடைய சுகஸ்தானாதிபதி ஆறில் போய் மறைய போகிறார். ஓரளவிற்கு வேலை தொடர்பான விஷயங்களுக்கு இது ஏற்றமாக இருக்கும். ஆனால் பணிக்கு தொழிலுக்கு ஏற்றமான இந்த சுக்கிரன் ஆரோக்கியத்திற்கு பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. எல்லோருக்கும் தடைகளை கொடுக்கக்கூடிய அந்த கேது கிரகம் இந்த கடக ராசிக்கு மட்டும் கேது சாரம் முடியும் வரை ஆரோக்கியத்தை தப்பிக்கக்கூடிய நிலையை கொடுப்பார். அவர் தன்னுடைய சுயசாரத்தில் சுக்கிரன் செல்லும் பொழுது மீண்டும் உணவில் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ட்ரிகர்ஸ் கொடுத்து டெம்டேஷன் அதிகம் கொடுக்கலாம். ஸோ உணவினால் ஆரோக்கிய பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக நீங்க ஆன் the whole இந்த வாரம் முழுவதுமே ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்வது, சுக்கிரன் ஆறாம் வீடாகிய தனுசு ராசியை கடக்கும் வரை நீங்க ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்வது நல்ல நிலை. பணியில் நல்ல ஏற்றமான காலமாக உங்களுக்கு இருக்கும். இந்த சுக்கிரனுடைய அமர்வு பணிக்கு ஒரு நல்ல வளர்ச்சி, தொழில் ரீதியிலான நண்பர்களுக்கும் நல்ல ஏற்றம். தொழிலுக்கு வளர்ச்சி என்று சொன்னாலும் சுயதொழில் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வாரம் முதல் பகுதி விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது அதிக சிரமங்களை நீங்க சந்திக்கக்கூடிய தொழில் விஷயங்களாக இருக்கலாம். அலைச்சல்களை கொடுக்கலாம். தொழிலுக்கான அதிக சிந்தனைகள், அதற்காக நிறைய யோசித்து அலைந்து திரிந்து விஷயங்களை முடிக்கக்கூடிய நிலையாக இருக்கலாம். முடிந்தால் நீங்க பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதுக்கு பிறகு தொழில் விஷயங்களை நீங்க பிளான் செய்து கொள்வது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். ஓரளவிற்கு உங்களுக்கு தேவையான வருமானம் இந்த வாரம் வரும். கடகத்தை பொறுத்தவரை இருக்கக்கூடிய பிஸ்னஸை பார்ப்பது, பணியில் ஓரளவிற்கு நீங்க உங்களால் முடிந்த அளவிற்கு வேலை செய்வது, குடும்ப வாழ்வில் நிறைய நீங்க டைம் கொடுப்பது, இதெல்லாம் ஒரு நல்ல நிலை. புதிய முயற்சி தவிர்க்க வேண்டும். தேவையில்லாத ஓவர் திங்கிங்கும் நீங்க தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தை ரொம்ப நீங்க சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். எட்டில் இருக்கக்கூடிய ராகு, இரண்டில் இருக்கக்கூடிய கேது அவ்வப்பொழுது அவர்கள் இருப்பதை உங்களுக்கு நினைவுபடுத்தி கொண்டே இருப்பார்கள். ஸோ நீங்க கண்டிப்பாக ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருந்தாலே உங்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பான நிலையை கொடுக்கும். அடுத்தது சிம்ம ராசிக்கு இந்த வார பலன்களை பார்க்கும் பொழுது சிம்ம ராசிநாதன் சூரியன் ஆல்ரெடி உங்களுடைய பஞ்சமஸ்தானமாகிய தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறார். ஆனால் இவர் கேதுவுடைய பிடியில் இருப்பதும் அந்த வீடு கொடுத்த அந்த கேதுவுடைய அமர்ந்த நட்சத்திரமாகிய சுக்கிரன் உங்களுக்கு ஐந்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய விருச்சிகத்திலேயே இருப்பதும் இன்டைரக்டாக கிரகங்கள் நல்ல நிலையில் இருப்பது போன்று இருந்தாலும் அதிக நண்பர்களுக்கு இந்த பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது மூன்று நாட்கள் சற்று பொறுமையாக இருக்க வேண்டிய கால நிலையாக இருக்கிறது. ஏனென்றால் எப்பொழுதுமே காலச்சக்கரத்திற்கு மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம் வரும் பொழுது ஒரு உலகத்திற்கே ஒரு எச்சரிக்கையான பலனாக நம்ம நிறைய பார்க்க முடிகிறது. பொதுவான ஆக்சிடென்ட்ஸ் இல்லைன்னா ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய பார்க்க முடியக்கூடிய நிலையாக என்னுடைய அப்சர்வேஷனில் இந்த விருச்சிகத்தில் உள்ள சந்திரன் அதிகம் கொடுக்கிறார். ஏன்னா எல்லோருக்குமே சுகஸ்தானாதிபதியான சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் வந்து ஆயுள் ஸ்தானத்தில் போய் நீசமடைவதனால் ஒரு தசாபுதி சரியில்லாத நிலையில் ஒரு தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படும் அப்படிங்கிற நிலையை நீங்க புரிந்து கொள்ளலாம். சிம்மத்திற்கும் அதே போல ஐந்து வலுப்பெற்றாலும் இன்டைரக்டாக அவர் வந்து செயல்பட முடியாத நிலையில் இருப்பது போன்ற நிலை அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் உங்களுக்கு இருபதாம் தேதிக்கு பிறகு சிம்மத்திற்கு ஒரு சின்ன சின்ன தடைகளுக்கு பிறகு எல்லா விஷயங்களும் ஜெயிக்கக்கூடிய, நினைத்த காரியம் வெற்றி பெறக்கூடிய நல்ல நிலையாக மாறும். மூன்றாம் அதிபதி மூன்றுக்கு மூன்றாகிய பாவாத் பாவக அடிப்படையில் ரொம்ப பிரமாதமான நிலையில் சுக்கிரன் அமர்வது டுவெண்ட்டியத் டிசம்பருக்கு பிறகு சிம்மத்திற்கு ஒரு பெரிய முயற்சி, அவரவர்களுடைய முயற்சிக்கு தகுந்தாற் போல நீண்ட நாள் விருப்பத்திற்கு ஏற்றாற் போல அவங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய நல்ல நிலை. ஒரு நல்ல விநாயகர் வழிபாடு, மூல மந்திர ஜபம் இல்லைன்னா விநாயகர் அகவல் ஏதாவது தொடர்ந்து நீங்க ஜபிப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவிற்காக கூட நீங்க இதை அடிஷ்னலாக எடுத்துக்கொள்ளலாம். மாணவர்களுக்கு பொறுத்தவரை இந்த சுக்கிரனுடைய மாற்றம் டுவெண்ட்டியத்துக்கு பிறகு ஒரு நல்ல பிரயாணங்கள், பிரயாணங்களால் ஆதாயம், மேல் படிப்பு தொடர்பான விஷயங்கள், வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு இதெல்லாமே அவங்களுக்கு விருப்பத்திற்கு ஏற்றாற் போல நடக்கும். பணியிலும் ஒரு நல்ல ஏற்றமான நிலையாகவே இவங்களுக்கு இருக்கிறது. ஆறுக்குடைய சனி கிரகம் எட்டில் ஒரு விபரீத ராஜயோகமாக இருக்கிறார். பணி நல்லா இருக்கும்னு சொன்னாலும் உள்ளூர உங்களுக்கு நிறைய பணிச்சுமை அதிகம் இருக்கலாம். உங்களுக்கு ஏதோ ஒரு அழுத்தம் பணி ரீதியிலாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் மற்ற கிரக நிலைகளை நீங்க சரியாக புரிந்து கொண்டு, ராசிநாதன் சூரியன் கேது சாரத்தில் இருப்பதனால் கண்டிப்பாக நீங்களுமே ஓவர் திங்கிங்கை தவிர்த்து கொள்ப தவிர்த்து கொள்வது உங்களுக்குமே நல்ல பலனை கொடுக்கும். முடிந்தால் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் சிம்மத்தில் உள்ள நண்பர்கள் ஒரு இந்த வாரம் ஒரு விநாயகருக்கான ஒரு சூறை தேங்காய் உடைப்பது ஒரு பெரிய பாதுகாப்பையும் ஒரு ஃப்ரெஷ்னஸையும் உங்க மனதில் உணரச் செய்யும். அடுத்தது கன்னிராசிக்கு பார்க்கலாம். கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் தொடங்கக்கூடிய பதினேழு, அடுத்து பதினெட்டு, பத்தொன்பது இந்த மூன்று நாட்களும் விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களாகிய மூன்று கிரகங்கள், முதலில் சந்திரன் டெம்பரரியாக அங்கு இரண்டு நாட்கள் இருப்பார். இந்த மூன்று நாட்கள் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது இந்த மூன்று நாட்களுமே தற்காலிகமாக சந்திரன் அங்கு இருப்பார். மேலும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய உங்க ராசிநாதன் பத்துக்குடைய புதன், உங்களுடைய பாக்யாதிபதி சுக்கிரன், இந்த மூன்று நாட்களும் உங்களுக்கு ரொம்ப பெரிய யோகத்தை கொடுக்கும். இந்த அனைத்து கிரகங்களுமே உங்களுடைய பாக்கியஸ்தானமாகிய ரிஷபத்தை பார்ப்பது ஒரு பெரிய லாபம், அதிர்ஷ்டம். திடீரென்று அதிர்ஷ்டத்தை நம்பிய சில விஷயங்கள் ஷேர் மார்க்கெட் இல்லைன்னா உங்களோட ட்ரேடிங் தொடர்பான விஷயங்களால் ஏற்றமாக இருக்கும். ஆனாலும் இதுவும் அதிர்ஷ்டத்துக்கு புத்திஸ்தானத்திற்கு பாதக வீடு. அளவுக்கு அதிகமான பேராசை படாமல் ஒரு அளவான ட்ரேடிங் தொடர்பான விஷயங்களால் ஆதாயம் அடையலாம். அதற்கு பிறகு ஒவ்வொரு கிரகமாக உங்களுடைய சுகஸ்தானத்தில் இணைவது. ஆல்ரெடி உங்களுடைய சுகஸ்தானமாகிய தனுசு ராசியில் விரையாதிபதி சூரியன் இருக்கிறார். அவர் கேதுவை தாண்டும் வரை உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. கேதுவை தாண்டிய பிறகு ஆரோக்கியத்தை அதிகமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஈவன் கன்னி ராசி கூட அங்க இருக்கக்கூடிய செவ்வாயும் அஷ்டமாதிபதி, அவருமே கேதுவை தாண்டுவதற்கு காத்து கொண்டிருக்கிறார். ரொம்ப நீங்க ஆரோக்கியத்தை இந்த வாரம் அதிக முக்கியமாக பார்த்து கொள்ள வேண்டியது. நம்ம இந்த பதிவில் பார்த்த மேஷம் முதல் கன்னி வரை இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கன்னிதான் முதல்ல ஹைலைட்டாக முதலில் வருகிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா சுகஸ்தானத்தில் நேரடியாக இருக்கக்கூடிய அஷ்டமாதிபதி விரையாதிபதி சற்று சரியில்லாத நிலை. அடுத்ததாக உங்களுடைய பாக்யாதிபதியும் உங்களுடைய நான்காம் வீட்டில் போய் மறைய போகிறார். அதாவது பாக்கியஸ்தானத்திற்கு எட்டில் மறைவது கண்டிப்பாக உங்களுக்கு தேவையில்லாத ஒரு அழுத்தம் இந்த வார இரண்டாம் பகுதியில் ஏற்படலாம். முதல் வாரம் இந்த வாரம் முதல் பகுதியாகிய மூன்று நாட்களில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை சரியான முறையில் முறையாக பயன்படுத்தி கொள்ளுங்க. செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக ஆரோக்கியத்திற்கு ஃபோக்கஸ் பண்ணுவது, ப்ரிப்பரேஷன்ஸ் அப்படிங்கிற மாதிரி இப்பொழுதிலிருந்தே ஃபுட்டில் நீங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எடுப்பது, ஆரோக்கியத்திற்கு யோகா, வாக்கிங், எக்ஸசைஸ் போன்றவை செய்வது, மன அழுத்தத்திற்குடைய சில ரெமடிஸ் நீங்கள் முயற்சி செய்வது, தொடர்ந்து இப்பொழுதிலிருந்தே நீங்கள் செய்ய ஆரம்பிப்பது. இந்த தனுசு ராசியில் வலுப்பெறக்கூடிய கிரகங்கள் எல்லாமே கேதுவை கடந்த பிறகு உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஆரோக்கிய பிரச்சனை வந்தாலும் சமாளிக்க உதவியாக இருக்கும். இதுதான் இந்த வார பலன்களில் நம்ம முதல் ஆறு ராசிகளுக்கு பலன்களை பார்த்தோம். அடுத்த ஆறு ராசிகளுக்கு மற்றொரு பதிவில் பார்க்கலாம்.